Hello friends, welcome to Sai Kirubas Kitchen. இன்றைக்கி நம்ம அரிசியை வச்சு ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டில் வாயில் போட்ட உடனே கரையிற மாதிரி ஒரு அல்வா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வர்றவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் பெல் ஐக்கன் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிவிடுங்க. சரி வாங்க நம்ம வீடியோவுக்கு போயிடுவோம். இந்த அரிசி அல்வா பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் கால் கப்பு பச்சரிசியை சேர்த்து கழுவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருவோம். அரிசி ஊறின பிறகு தண்ணியை வடிச்செடுத்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கூடவே ஒரு முழு தேங்காவை துருவி எடுத்து சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது ஒரு மூணு முறை நம்ம அரைச்சி பால் பிழிஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். இது அரைச்சி பால் பிழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் இந்த அல்வாவை ஸ்லைஸ் போட்டு எடுக்க போகிறீங்கனாக்கா இது வந்து வடிகட்டணும்னு அவசியம் இல்லை, அப்படியே நீங்கள் நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பேனை சூடு பண்ணி அதில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுட்டு தேவையான அளவுக்கு முந்திரியை சேர்த்து அது கொஞ்சம் ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் வறுத்து விட்டுக்கலாம். அது பாதி வறுப்பட்டதும் தேவையான அளவுக்கு திராட்சை சேர்த்து அதையும் வறுத்து எடுத்து இப்போ ரெண்டும் வறுப்பட்டு வந்தாச்சு. இதை தனியாக வச்சுருவோம். இப்போ வெல்லத்தை கரைச்சி வடிகட்டிக்கலாம். ஒரு கப்பு நசுக்கின வெல்லமோ இல்லாட்டி துருவன வெல்லமோ எடுத்துக்கலாம். கூடவே அரை கப்பு தண்ணியை சேர்த்து ஃபஸ்ட்டு இதை கரைச்சி எடுத்துருவோம். வெல்லம் சுத்தமாக இருந்தால் நீங்கள் அப்படியே கூட சேர்த்துக்கோங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்திருக்கு. இப்போ இதை நாம் எந்த பாத்திரத்தில் அல்வா பண்ண போகிறோமோ அந்த பாத்திரத்தில் ஒரு வடிகட்டி வச்சு இந்த வெள்ளை கரைசலை வடிகட்டி எடுத்துக்கலாம். வடிகட்டி எடுத்தாச்சு. இது கொஞ்சம் நல்ல திக்காக ஒரு பிசு பிசுப்பு பதம் வந்தாலே போதும். இதுக்கு பாகுபதம்லாம் அவசியம் கிடையாது. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் அது எந்த அளவுக்கு திக்கான சிரப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு. இதை பாருங்கள், கையில் எடுத்து காட்டுறேன். ஒரு கம்பி பதம் வந்தாச்சு. இப்போ இதில் நம்ம அரைச்சி வடிகட்டி வச்சுருக்க இந்த அரிசி தேங்காய் பாலை சேர்த்துட்டு இனி நம்ம கிண்டிக்கிட்டே இருக்க வேண்டியது தான். ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு அல்வா இது. நமக்கு அந்த கரண்டியில் வந்து கிண்டி விட்டோம்னா அது சரிப்படாது. அதனால் இந்த விஸ்கு வச்சுக்கலாம். கொஞ்சம் தண்ணி பதமாக இருக்கும்போதே ஒரு ஸ்பூன் ஏலக்காய் தூளை சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுருவோம். இப்போயே கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டியாக ஆரம்பிக்குது. நம்ம இந்த விஸ்கு வச்சு மிக்ஸ் பண்ணோன்னாக்கா எங்கேயுமே கட்டிப்படாது, நல்லா நைஸாக மிக்ஸ் ஆகி வரும். ஒரே ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்துட்டு இப்போ நெய் தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். அது கொஞ்சம் வெந்து வர்ற வரைக்கும் எங்கே எங்கெல்லாம் வந்து கொஞ்சம் ட்ரை ஆகுதோ அந்தந்த இடத்துலலாம் அப்படியே நெய் சேர்த்து கலந்துக்கிட்டே வரலாம். அந்த நெய்லேயே வெந்து வரும்போது அந்த அல்வாவோட டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை தவிர நம்ம அதில் தேங்காய் சேர்த்துருக்கிறதால இந்த தேங்காயில் இருக்க எண்ணெயும் ரிலீஸ் ஆகி வரும். இப்போ பாருங்கள், நல்லாவே கெட்டியாயிடுச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்மளோட அரிசி அல்வா சூப்பராக ரெடி ஆகிடும். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க அந்த முந்திரி திராட்சையை சேர்த்துட்டு திரும்பவும் அப்படியே கலந்து விட்டுக்கிட்டே வரலாம். அந்த அல்வாவை எடுத்து நம்ம அந்த கரண்டியில் போட்டோம்னா அது பொத்துன்னு ஒரு பக்கம் போய் விழணும். நம்ம சேனல்லையே நம்ம சில அல்வா வீடியோக்கள்லாம் பண்ணியிருக்கோம், அதுலேயே நான் சொல்லியிருப்பேன். இருந்தாலும் இதை ஃபஸ்ட் டைம் இந்த வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போ பாருங்கள், நம்ம அதை எடுத்து போடும்போது அதுக்கு முன்னாடி இருக்க அந்த அல்வாலாம் அப்படியே ஒன்றா ஜாயிண்ட் ஆகி வருது. ஆனால் அப்படி வரக்கூடாது. எத்த அப்படி போட்டோன்னா மொத்தமாக அந்த பக்கமாக போய் விழணும். இன்னும் கொஞ்ச நேரத்தில் அல்வா ரெடி ஆகிடும். இதில் நம்ம எந்த அளவுக்கு நெய் சேர்த்தோமோ அது முழுசாக கிடைக்கலனாலும் பாதி அளவாவது அந்த அல்வா அப்படியே கக்கிடும். இதை பாருங்கள், இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக பதம் நெருங்குது. நம்ம கோதுமையில் பண்ணுற அந்த அல்வா ஒரு டேஸ்ட்டுனாக்கா இந்த அரிசி அரைச்சி பண்ணுற இந்த அல்வா ஒரு தனி டேஸ்ட்டுன்னு தான் சொல்லணும். நம்ம தேங்காவை கூடயே சேர்த்து அரைச்சி பால் பிழிஞ்சு எடுத்துருக்கிறதால நல்லா அப்படியே ஒரு வெண்ணெய் மாதிரி அப்படியே வாயில் கரைஞ்சி போகுது. ஓரத்தில் அப்படியே அந்த நெய் கக்கிட்டே வருது. இப்போ இன்னும் நல்லாவே கெட்டியாயிடுச்சு. இது சரியான பதம் அல்வா நாம் இறக்கிறதுக்கு. இதுக்கப்புறம் நம்ம வச்சோன்னா இன்னும் நல்லா கெட்டியாயிடும். நம்ம இப்போவே கெட்டியாக எடுத்தோம்னா இது ஆறின பிறகு பார்த்திங்கனாக்கா இன்னும் நல்லாவே கெட்டியாயிடும். இந்த இலகலான பதத்தில் எடுக்கிறது தான் சரியாக இருக்கும். இந்த பாருங்கள், எடுத்து போட்டோம்னாக்கா அந்த பக்கம் அப்படியே மொத்தமாக போய் விழுது பாருங்கள். நமக்கு அந்த கேப் வரணும், அதுதான் அல்வா பதம். இந்த பாருங்கள், எடுத்து அல்வாவை நான் அப்படியே கீழே ஊற்றுறேன். எப்படி வருது பாருங்கள். கொஞ்சம் டைம் எடுத்து தான் கீழே விழுது. அதனால் இந்த பதத்தில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இது அல்வாக்குரிய சரியான பதம். இதை பாருங்கள், எடுத்து போட்டாக்கா அப்படியே மொத்தமாக மொத்தமாக விழுது பாருங்கள். அந்த பக்கம் நல்லா கேப் வருது பாருங்கள். இதுதான் அல்வா பதம்.
அவ்வளோதான், நம்மளோட அரிசி அல்வா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை நம்ம இறக்கி கொஞ்சம் ஆற வச்சுருவோம். இப்போ இந்த பவுலுக்கும் மாற்றிக்கலாம். எவ்வளோ கெட்டி ஆயிடுச்சுன்னு பாருங்கள். அளவான இனிப்போட நாம் சேர்த்துருக்க அந்த நெய்யில் நல்லா வெந்து கூடவே அந்த தேங்காய் எண்ணெயோட அந்த ஃப்ளேவரில் திகட்டாத டேஸ்ட்டில் ரொம்பவே சூப்பராக இருக்குது. உண்மையாகவே வாயில் போட்டால் கரைஞ்சி போகக்கூடிய, பொருள் செலவு அதிகம் இல்லாத, அதிக வேலையும் வாங்காத நல்ல சத்தான டேஸ்டான இந்த அரிசி அல்வாவை நீங்களும் செய்து சாப்பிட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கான் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.